Hi friends, welcome back to my cook book. இன்றைக்கி என்னோடய குக் புக்கில் இந்த வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வெந்தய வெண்பொங்கல், வெந்தய கஞ்சி. அடடா என்னடா வெயில் இது இப்படி போடுது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வெந்தய வெண்பொங்கலையும் வெந்தய கஞ்சியும் நீங்கள் ட்ரை பண்ணி ஹீட்லேருந்து உங்கள் உடம்பை காப்பாற்றிக்கோங்க. இந்த ரெண்டு ரெசிபியுமே நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, டின்னருக்கு, லஞ்சுக்கு எதுக்கு வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வெந்தய கஞ்சியும் அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு எள்ளு துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் இந்த வெந்தய கஞ்சியை நீங்கள் ட்ரை பண்ணாதவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அந்த வெந்தயத்தோட கசப்புத்தன்மை இல்லாமல் சூப்பராக இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயத்தை முதல் நாள் நைட்டே நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. அப்போ தான் அதோடைய கசப்புத்தன்மை இருக்காது, வெந்தயமும் நல்லா வெந்துடும். இப்போ வெந்தயம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ 200 கிராம் பச்சரிசி எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் போல் ஊற வச்சுக்கோங்க. ஊற வைக்கலைனாலும் பரவாயில்ல, ஏன்னா அதை நம்ம குக்கரில் தான் வைக்க போகிறோம். அரிசி நல்லா ஊற வச்சுட்டோன்னா நல்லா குழஞ்சி கொடுக்கும். இப்போ ஒரு குக்கரில் ஊற வச்ச அரிசியையும் வெந்தயத்தையும் சேர்த்துக்கலாம். வெந்தய தண்ணி அப்படியே ஊற்றிடுங்க, அதை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இப்போ ஒரு கப்பு அரிசிக்கு 3 பங்கு தண்ணி ஊற்றிருக்கேன். அதோட ஒரு 6-7 பூண்டு பல்லாம் இடித்து சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் திருவுண தேங்காய், ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுறலாம். கீழே அடி பிடிக்காமல் நல்லா கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா மூடி போட்டு விசில் வச்சிடலாம். ஒரு 4 விசிலுக்கு வேக விட்டுருங்க. அரிசியை கொஞ்சம் ஊற வச்சு போடும் பொழுது இன்னும் சாதம் நல்லா குழைவாக கிடைக்கும். இப்போ சாதம் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம துவையலுக்கு ரெடி பண்ணிடலாம். ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு வறுக்கிறேன். மிதமான தீயில கருக விட்டுறாமல் லைட்டாக வறுத்துக்கோங்க. இந்த பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். 2 காஞ்ச மிளகாய், 7-8 சின்ன வெங்காயம், வறுத்த எள்ளு, கொஞ்சமாக புளி, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி துவையல் பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ 4 விசில் வந்துருச்சு. மூடி எடுத்து பார்த்துடலாம். நல்லா குழைவாக வெந்திருக்கு. எப்போவுமே வெண்பொங்கலுக்கெல்லாம் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க. அது குழஞ்சா கூட பரவாயில்ல, அடி பிடிக்காமல் இருக்கும். நல்லா கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுடலாம். இதில் நல்லா கொஞ்சம் கொதிக்கிற தண்ணி இல்லாட்டி சுடுதண்ணி ஊற்றி இன்னும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி, அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் கஞ்சி மாதிரி குடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருந்தால் அந்த வெந்தய கஞ்சி ரெடி பண்ணியிருக்கேன். சூப்பரான வெந்தய கஞ்சி துவையல் ரெடி. இந்த ரெசிபியை வாரத்தில் ஒரு 2-3 நாளைக்கு நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்கு மாவு அரைக்கிற வேலைனாலும் கொஞ்சம் குறையும். நம்ம ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போது வெந்தய வெண்பொங்கல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கு செம்ம எம்மையாக இருக்குது. நல்லா நெய் மிதக்க மிதக்க முந்திரி பருப்பு வறுத்து அதோட சாம்பார் நல்லா குழச்சடிக்கலாம் வெண்பொங்கலை. எப்போவும் செய்கிற மாதிரி தான் வெண்பொங்கல். இப்போ வெந்தய கஞ்சிக்கு காமிச்சேன் இல்லையா, அதே அளவில் அரிசி கொஞ்சம் குறைச்சிட்டு பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேன். அரிசியும் பருப்பையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துருக்கேன்.
அதோட ஊற வச்ச வெந்தயம் அந்த தண்ணியோடு சேர்த்துக்கிறேன். சாதத்துக்கு தேவையான உப்பு 5-6 பூண்டு பல் இடித்து சேர்த்துருக்கேன். ஒரு பங்கு அரிசி பருப்புக்கு 3 பங்கு இல்லாட்டி 3.5 பங்கு தண்ணி கூட நீங்கள் ஊற்றலாம். அப்போ தான் நல்லா குழைவாக கிடைக்கும். பருப்பு போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் இந்த நுரை மேலே வருது, அதை எடுத்து விட்டுறலாம். இப்போ நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா மூடி போட்டு விசில் போட்டு ஒரு 4-5 விசில் வச்சிடலாம். இப்போ அதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். கொஞ்சம் எண்ணெய், மிளகு, ஜீரகம், 10-15 முந்திரி பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், வெந்தய வெண்பொங்கல் சூப்பராக நல்லா தள தளன்னு ரெடியாக இருக்குது. தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்ததுனால நல்லா குழைவாக வெந்திருக்கு. பச்சரிசி ஆறின உடனே இறுகிரும், அதுக்காக தான் கொஞ்சம் குழைவாக இந்த மாதிரி தள தளன்னு வைக்கணும். அப்போ தான் வெண்பொங்கலுக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இங்கே பாருங்கள், சூப்பராக வெண்பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. இதோட கொத்தமல்லி தூவி தாளிப்பையும் ஊற்றிடலாம். நல்லா வறுத்த முந்திரி பருப்பு, மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை எல்லாமே செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. அதோட மணக்க மணக்க ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். சூப்பரான வெந்தய வெண்பொங்கல் ரெடி. அதை கலந்து அடிக்கிற மாதிரி சூப்பரான சாம்பாரும் இருக்குது. அப்புறம் என்ன வேணும்? யூஸ்வலாக பாசிப்பருப்பு போட்டு வெண்பொங்கல் செய்வோம். இப்போ வெந்தயம் போட்டு பாசிப்பருப்போட வெண்பொங்கல் செஞ்சு பாருங்கள். பார்க்குறதுக்கே அட்டகாசமாக இருக்குது, சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது வெயிலுக்கேற்ற சாப்பாடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.